வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் நாம் பார்க்கப் போவது திருக்குறளின் பன்னிரண்டாவது குறள். வான்சிறப்பை பற்றி பேசும் ஒரு அழகான வரி. இது பழமையான தமிழ் அறிவும் இயற்கையின் ஆழ்ந்த பொருளும் இணைந்த வரி. அதன் பொருள் நம்மை இயற்கையை மதிக்கச் செய்யும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விளக்கம்: இந்த குறளில் திருவள்ளுவர் மழையின் மகத்துவத்தை அழகாக விளக்குகிறார். மழை என்பது உணவையும் உயிரையும் தருவதாக பார்க்கப்படுகிறது. மழை பெய்யும் போது அது நிலத்தை குளிரச் செய்யும், பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும். அதனால் உணவுப் பொருட்கள் விளையும். அந்த உணவுகளை மனிதர்கள் உண்பார்கள். ஆனால் இதோடு முடிவதில்லை. அந்த மழை தானும் ஒருவகையில் பருகுவோருக்கே உணவாக மாறுகிறது. அதாவது உயிருக்கு தேவையான நீராக அந்த மழை உணவின் பின்வாசலாக நம்மை வாழ வைக்கிறது. திருவள்ளுவர் இங்கே சொல்ல முயற்சிப்பது, இயற்கையில் ஒவ்வொன்றும் மற்றொன்றால் வாழ்கின்றது. மழை இல்லையெனில் பயிர்கள் இல்லை, பயிர்கள் இல்லையெனில் உணவு இல்லை, உணவு இல்லையெனில் மனித வாழ்க்கையும் இல்லை. அதனால் மழை என்பது ஒரு தெய்வீக சக்தி போன்றது. அது பசியை தீர்க்கும், ஆனால் அதன் வழியில் உயிர்களை வாழ வைக்கும் மிகப்பெரிய தியாகி. முடிவு: இந்த குறள் நமக்கு சொல்லும் ஒளி, இயற்கையை மதித்து மழையைப் போல தானம் செய்யும் மனப்பான்மை கொள்வோம் என்பதே. மழை தானம் போல தனது அருளை வழங்குகிறது. அதுபோல நாமும் நம் வாழ்க்கையில் பிறருக்கு பயன்பட கற்றுக் கொள்ள வேண்டும். நிறைவு வரி இதுவே திருக்குறள் பன்னிரண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. வான்சிறப்பை எடுத்துச் சொல்லும் காலத்திற்கும் அப்பாற்பட்ட அறிவுரை. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம்.